إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. நபியின் காலத்து இஸ்லாத்தை கற்று முடியுமானவரை அதனை பின்பற்றி அந்த நேர்வழியிலே ஒன்றுபட வருமாறு அனைவரையும் அழைத்து அதனை தெளிவுபடுத்துகின்ற எமது வாட்ஸ்அப் கேள்வி பதில் குழுமத்திலே நண்பர் ஒருவர் அழகிய ஒரு கேள்வியை அடுத்து முன்வைத்திருக்கின்றார். அவர் என்ன கேட்கின்றார் என்றால், ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்தில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள் என அதிகமான உலமாக்கள் கூறுகின்றார்கள். பிற எத்தனையிலே நபி அவர்கள் பிறந்தார்கள் என்பதிலே மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பது போன்று இந்த மாதத்தில் தான் நபி அவர்கள் பிறந்தார்களா என்ற விடயத்திலும் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதாகவே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். இந்த விடயத்தில் உண்மை எது என்பது பற்றி ஆதாரங்களுடன் அறியத்தாருங்கள் என்று அந்த நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். நபி பிறந்த தினம் கொண்டாடுவது சரியானதா? எப்படி கொண்டாட வேண்டும்? எப்போது கொண்டாட வேண்டும் என்ற விடயங்கள் எப்போதுமே சமூகத்தில் சர்ச்சையானவை. முரண்பட்ட பல கருத்துக்கள் உங்களுக்கு கூறப்படுவது நீங்கள் அனைவரும் அறிந்ததாகும். வஹியாகிய அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் கொண்டு வழிகாட்டுகின்ற நாம் அனைத்துக்கு முதலில் உங்களுக்கு நாம் கூற விரும்புகின்ற விடயம், நபி பிறந்த நாளை கொண்டாடுவது ஒரு சுன்னா என்பதை மிக தெளிவாக கூறிவிடுகின்றோம். அல் குர்ஆனில் இருந்தும் சஹீஹான ஹதீஸிலும் இருந்தும் உங்களுக்கு நாம் இங்கு ஆதாரம் முன்வைக்கின்றோம். இந்த விடயம் பற்றி மிகச் சுருக்கமாக இருந்தாலும் தெளிவான ஆதாரங்களோடு இது பற்றிய விடயங்களை நாம் கூற விரும்புகின்றோம். இந்த விடயத்தில் மூன்று விடயங்கள் இங்கே உங்களுக்கு கூறப்பட வேண்டும். கேள்வியிலே கேட்கப்பட்ட ஒரு விடயம், நபி பிறந்த நாள் பிறை எத்தனை, எந்த மாதம், எந்த வருடம் என்ற விடயமாகும். அதற்கு முதலிலே அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த விடயத்தில் அவசியமான முக்கிய இரண்டு விடயங்களை கூற விரும்புகின்றோம். அதில் ஒன்று, நபி பிறந்த நாளை கொண்டாடுவது சுன்னாவாகும். அதனை ஏன் கொண்டாட வேண்டும் என்ற விடயம் முதலாவது விடயம். குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் 185வது விடயத்தில் இது கூறப்பட்டுள்ளது.
சுவனம் செல்லுவதை நோக்கமாக கொண்டு அந்த வழியில் நடப்பதுதான் மனிதர்கள் ஜின்கள் என்ற இரண்டு இனத்தின் மீதும் கட்டாயமான முதன்மை கடமையாகும். அந்த சுவனத்தை அடைவதற்கு குர்ஆன் என்ற அந்த நேர்வழி எப்போது முதன் முதலில் இறக்கி அருளப்பட்டது என்றால், அந்த தினமும் நபி அவர்கள் பிறந்த தினமும் ஒரே தினமாக இருக்கின்றது. கிழமையிலே 7 நாட்கள் இருப்பது நாம் அறிந்தது. அதில் திங்கட்கிழமை என்பது அந்த நாளில் தான் முதன் முதலாக நபி அவர்களுக்கு வஹி இறக்கப்படுகின்றது. அந்த மனிதர் முதலிலே நபியாக தேர்வு செய்யப்படுகின்றார். எனவே நபி பிறந்த தினத்தை நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. மேலே சொன்ன இரண்டாவது அத்தியாயத்தின் 185வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்விடம் மிக விருப்பமான அமலாகிய நோன்பு என்பதை ரமலானிலே அதனை கடமையாக்குகின்ற போது வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ் உங்களை நேர்வழியில் செலுத்தியதற்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ்வை பெரிதுபடுத்துவதற்காக இவ்வாறு ரமலானுடைய நோன்பை கடமையாக்குவதாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே சுவனம் செல்வதற்குரிய ஒரே வழிகாட்டலாகிய குர்ஆன் என்ற அந்த நேர்வழி எமக்கு கிடைக்கப் பெற்றதற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். முதன் முதலிலே அது திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கின்றது. திங்கட்கிழமை என்பது நபி பிறந்த நாளாகவும் இருப்பதால் அந்த நாளை நேர்வழி கிடைத்ததற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு அதனை நாம் கொண்டாட வேண்டும். இரண்டாவது விடயம், நபி பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவது? இதற்குரிய பதில் இதே குர்ஆன் வசனத்திலே இருக்கின்றது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸிலும் இருக்கின்றது. நோன்பு என்ற 13வது பாடத்தின் 36வது தலைப்பின் கீழ் பல்வேறு நோன்புகள் பற்றி நபியிடம் கேள்வி தொடுக்கப்படுகின்றது. அந்த வரிசையில் திங்கட்கிழமை நோன்பு பற்றி நபியிடம் கேட்கப்பட்டது. ஸாக யௌமுன் வுலித்து ஃபீஹி, அது நான் பிறந்த நாள். அதே போன்று தொடர்ந்தும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வயௌமுன் புஇஸ்து அவ் உன்சில அலைய ஃபீஹி, அந்த நாள் என்பது அதில் தான் முதன் முதலிலே எனக்கு வஹி அருளப்பட்டது, அல்லது நான் நபியாக தேர்வு செய்யப்பட்ட தினம் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சுவனம் செல்லும் வழிகாட்டலாகிய அல் குர்ஆன் முதன் முதலிலே இறங்கியதும் அதேபோன்று நபி பிறந்த நாளும் அது திங்கட்கிழமையாகும். அந்த கிழமையிலே நோன்பு நோற்பதை பற்றி நபியிடம் கேட்டபோது இவ்வாறு நபி அவர்கள் அதனை சிறப்பித்து கூறினார்கள். சிறப்பித்து கூறியது மட்டுமல்ல, வாழ்விலே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நபி அவர்கள் தொடர்ந்து இந்த சுன்னத்தான நோன்பை நோற்று வந்தார்கள். எனவே நோன்பு நோற்பதன் மூலம் நபி பிறந்த நாள் கொண்டாடப்பட வேண்டும். இதுதான் சுன்னாவின் வழிகாட்டலாகும். மூன்றாவது விடயம்தான் இந்த நபி பிறந்த நாள் எத்தனையாம் பிறை, எந்த மாதம், எந்த வருடம், இதிலே நம்பகமான ஏதாவது ஆதாரங்கள் குர்ஆனிலே இருக்கின்றதா, சஹீஹான ஹதீஸிலே இருக்கின்றதா? ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரைக்கும் இது பற்றிய அலசிய எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ இமாம்கள், மிக பிரபல்யமான இமாம்களில் ஒருவரான இமாம் இப்னு கசீர், இவர்கள் ஹதீஸ் விடயத்திலும் வரலாறு விடயத்திலும் திறமை படைத்த ஒரு அறிஞர் ஆவார்கள். நம்பகமான ஏதாவது ஒரு செய்தி பிற எத்தனையிலே நபி அவர்கள் பிறந்தார்கள் என்றோ, எந்த மாதத்தில் பிறந்தார்கள் என்றோ, ஏன் எந்த வருடத்தில் பிறந்தார்கள் என்பது பற்றியோ எந்த ஒரு நம்பகமான ஹதீஸையும் முன்வைக்கவில்லை. இன்று வரைக்கும் இது பற்றிய அலசிய அறிஞர்கள் அந்த விடயத்திலே அலசிய நாம் சஹீஹான ஏதாவது ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் இன்ன வருடத்தில் தான் பிறந்தார்கள், இந்த மாதத்தில் தான் பிறந்தார்கள், பிற இத்தனையில் தான் பிறந்தார்கள் என்ற மூன்று விடயமும் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. ரபியுல் அவ்வல் பிறை 12 பிறந்தார்கள் என்ற பலவீனமான தொடர்பு அறுபட்ட முன்கத்தி முர்சல் என்ற இரண்டு வகையான குறைபாடுகளுடைய இரண்டு அறிவிப்புகள் இருக்கின்றன. அவை சஹீஹானவை கிடையாது. உண்மையில் இது பற்றி விரிவாக ஆழமாக அலசுகின்ற போது நபி அவர்கள் ரமலான் பிறை 12 பிறந்தார்கள் என்று ஒரு அறிவிப்பு இருக்கின்றது. ஆய்வின் அடிப்படையில் அது நம்பகமான அறிவிப்பு கிடையாது. ஆனால் ஏனைய ஆதாரங்களில் இருந்து இதுதான் உண்மைக்கு நெருக்கமான உண்மையாக இருக்கலாம் என நம்புவதற்கு தகுதியான விடயமாக இருக்கின்றது.
ஏனென்றால் அல் குர்ஆன் முதன் முதலிலே ரமலானில் தான் இறங்கியது. அதுதான் நான் பிறந்த நாள் என நபி அவர்கள் ஹதீஸிலே கூறுகின்றார்கள். எனவே ரமலானில் தான் நபி அவர்கள் பிறந்திருப்பார்கள் என்பதே நம்புவதற்கு மிக பொருத்தமாக இருக்கின்றது. எப்படி இருந்தாலும் நபி அவர்கள் எத்தனை யாம் பிறையில், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில் பிறந்தார்கள் என்பது முக்கியமானதாக இருந்தால் நிச்சயமாக அதனை அல்லாஹ் வஹி மூலம் பாதுகாத்திருப்பான். அப்படி சஹீஹான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எனவே நபி அவர்கள் எத்தனையாம் பிறையிலே, எந்த மாதத்திலே, எந்த வருடத்தில் பிறந்தார்கள் என்பது முக்கியம் அல்ல. திங்கட்கிழமை நாளில் பிறந்தார்கள் என்பதுதான் எமது நன்மைகளை அதிகரிக்க அவசியமான விடயமாகும். எனவே திங்கட்கிழமையில் ஒவ்வொரு வாரமும் நோன்பு பிடிப்பதன் மூலம் நபியின் பிறந்த நாளை கொண்டாடுவது மட்டுமே நேர்வழியாகும். வருடத்தில் ஒரு முறை ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறை 12 ஒரு இபாதத்தாக நபி பிறந்த நாளை கொண்டாடுவது ஒரு பித்அத்தாகும், வழிகேடாகும், அறிவீனர்களின் செயலாகும். இதுதான் இந்த விடயத்தில் வஹியின் வழிகாட்டல் என்பதை கூறி நபி வழியிலே நேர்வழியில் நடந்து சுவனம் செல்லும் பாதையிலே ஒன்றுபடுமாறு அனைவரையும் அன்பாக அழைத்து நிறைவு செய்கின்றோம்.